நாளாக ரேஷன் கடை இந்த ஊரில் கிடையாது. நாங்கள் ஆமூர்ன்ற ஊரில் போயிட்டு வாங்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு வந்து வடக்குப்பட்டு பேரில் தான் ஆமூர்லேயே ரேஷன் கடை இருந்தது. நாங்கள் வந்து இது கிருஷ்ணாபுரம் ஆஃபீஸாண்ட போய் கேட்டோம். கேட்டதுக்கு வந்து என்ன சொன்னாங்க, மனு எழுதி கொடுன்னாங்க. சரின்னு மனு எழுதி எடுத்துன்னு அந்த மேடம் கிட்ட கொடுத்தோம். நீங்கள் ஏன் இங்கே வரீங்க, நீங்கள் இங்கே வர வேண்டிய வேலை கிடையாது, நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு உங்கள் ஊர் பஞ்சாயத்து ஆஃபீஸில் கொடுங்க.
கலெக்டர் ஆஃபீஸ் போங்க.
நாங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லையும் கொடுத்து பார்த்தோம். அவர் என்ன சொல்கிறாரு, கிளர்க்கு இதோ திறக்கலாம் அதோ திறக்கலான்னு சொல்கிறாரு. திறந்த பாடு கிடையாது. அப்புறமா வந்து ரேஷன் கடைக்காரர்கிட்ட போய் கேட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாதம் பொருள் வாங்காமல் இருங்கன்றாங்க. எங்கள் ஜனங்க இருக்க மாட்டேன்றாங்க. அதாவது அன்னாடம் வந்தால் தான் பொழப்பு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு, அதனால போயிட்டு அதை வாங்கி தான் நாங்கள் சாப்பிடணும், அதுக்காக போயிடுறாங்க. நில்லுன்னா நிற்க மாட்டேன்றாங்க. நீங்கள் நின்று பாருங்கன்றாரு அவரு. நாங்கள் யாரும் நிற்க மாட்டேன்றாங்க. போகிறாங்க, பொருள் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதனால இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை உங்களால் முடிஞ்சால் திறந்து பாருங்க அப்படின்னு கிண்டல் மாதிரி பேசுகிறாங்க எங்களை. நாங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் சார் போராட முடியும்?
முடியாதவங்களாம் எப்படி சார் போயிட்டு வாங்கிட்டு வர்றது?
முடியாத வயசானவங்கள போனால் போக முடியல. ஊரில் வந்து ஒரு இடத்துல நின்று கொடுத்துட்றாரு வயசானவங்களுக்கு. மிச்ச பேர் கொஞ்சம் கால் முடியாதவங்க போய் வாங்கணும். எங்களை நார்மலாக இடுப்பு நோவு, நாங்களாம் போய் பலு சுமந்தார முடியாது. அது எடுத்துன்னு வரணுன்னா எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
நாங்கள் 4 கிலோமீட்டர் போகிறோம் சார்.
அதனால் நாங்கள் வந்து இங்கே திறந்து கொடுங்க, எங்களுக்கு ஒரு மாதத்துல 2 நாள் 3 நாளாவது திறந்து கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோன்னு சொல்கிறோம். அதுவும் வாங்குனது கிடையாது. இப்போ வந்து 3000 ரூபாய் ஸ்டாலின் சார் போட்டார் அந்த காசு. எங்களுக்கு வந்து பாதி முக்கால்வாசி பேருக்கு ரேஷன் கடை காசு கொடுத்தாங்க. 10 பேருக்கு கரும்பு கிடையாது, 10 பேருக்கு வேஷ்டி கிடையாது, 10 பேருக்கு புடவை கிடையாது. அப்படிதான் இருக்குது.
மகளிர் காசு கிடையாது.
மகளிர் காசு எல்லாருக்கும் வருது வாங்குறாங்க. மகளிர் காசுலாம் எல்லாம் வருது வாங்குறோம்.
சில வீடு
சில வீடுங்க வந்து என்ன பண்ணுறோன்னா போய் தான் வாங்கிக்கின்னு வரணும். கொடுக்காதவங்களுக்கு இது மாதிரி பொருள் இல்லைன்றாங்க. அவ்வளோதான். ஒரு வருஷத்துக்கு ஆக போகுது சார். போன வருஷம் இதே மாதத்துல கடைக்கால் போட்டாங்க சார், கட்டி முடிச்சிட்டாங்க. அந்த நாயுடையும் நான் கேட்டேன், நாயுடே நீங்கள் சாவி கொடுங்க, நாங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் கொடுத்து பாருங்கன்னு. பஞ்சாயத்து ஆஃபீஸில் அவர் எடுத்துன்னு போய் கொடுத்தாரு. கொடுத்த பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் அவர் பேர் என்ன பேர், கிளர்க்கு என்ன சொல்கிறாருன்னா, அம்மா அதோ சொல்கிறேம்மா, அதை போய் சொல்கிறேம்மா, நீங்கள் இதுக்கு நான் ஒரே மறந்துட்டேன், திருவள்ளூர் போங்கம்மா, அங்கே போய் எங்கே போயினா எங்கே தான் சார் நாங்கள் போகிறது? பொம்பளைங்க நாங்கள் எங்கே போக முடியும்? இப்போ ஆம்பளைங்க வேலைக்கு போயிடுறாங்க. இந்த ரேஷன் பொருள் போட்டால் நாங்கள் பொம்பளைங்க தான் வாங்கணும். இங்கே தானே சார் வாங்க முடியும்.
ஆம்பளைங்களா இருக்கிறாங்க ஓட்டுறாங்க.
ஆம்பளைங்க யாரும் கிடையாது. நாங்கள் போய் வாங்கி தூக்கின்னு வர முடியாது பொம்பளைங்களால் இப்போ. அதனால நாங்கள் என்ன பண்ணுறது? வசதி சொல்லுங்கள்.
எங்களுக்கு வசதி செஞ்சு
வசதி செஞ்சு தாங்க எங்களுக்கு. வந்து இங்கேருந்து கிருஷ்ணால் வந்து ஊற்றுறாங்க. 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஊற்றுறாங்க. 1/2 லிட்டர் கிருஷ்ணால் தான். அந்த 1/2 லிட்டர் கிருஷ்ணால் நான் என்ன இனி தவறி நான் எங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கோ ஊருக்கோ எங்கேயோ போயிட்டு எங்களுக்கு அந்த பொருள் கிடையாது.
இருந்தா வாங்குவோம், இல்லைன்னா இல்லை.
அவ்வளோதான், நாங்கள் விட்டு இருக்க வேண்டியது தான். அதோட 3வது மாதத்துக்கு தான் எங்களுக்கு அந்த கிருஷ்ணால் கிடைக்கும். அது வரையும் கிடையாது எங்களுக்கு கிருஷ்ணால். இன்னும்
ஆமூர் பஞ்சாயத்து வடக்குப்பட்டு கிராமம். இங்கே வந்து எங்களுக்கு ரேஷன் கடை வசதி கிடையாது. கட்டியிருக்காங்க, அதை திறக்கணுன்னு தான் நாங்கள் கேட்குறோம். சீக்கிரம் திறக்க முடியும் கேட்குறோம். சொன்னாக்கா கேட்டாக்கா கலெக்டர் ஆஃபீஸுக்கு போங்க, உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணுங்க, இப்போல்லாம் திறக்க முடியாது அப்படின்றாங்க.
எல்லாருக்கும் தான் கொடுத்த மனு.
ரேஷன் கடைக்காரன்ட்ட சொன்னாக்கா அவர் நாங்கள் சாவி கொடுத்தா நாங்கள் திறக்கிறோமா, எங்களுக்கு அந்த பவர் இல்லை அப்படின்றார் அவர்.